ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாத கிரகநிலை ஆராயும் போது இந்த மாத காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுது. பழமையான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு மாதமாக உதயமாக போகுதுன்றதை ஃபஸ்ட்டு தெளிவுபடுத்த விரும்புகிறாங்க. இது எதன் அடிப்படையில் முதலாக சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னாக்கா, இந்த மிதுன ராசிக்கு கடந்த ஒரு மூன்று மாத காலகட்டங்கள் அந்த அளவுக்கு வளர்ச்சிக்கான அமைப்புகள் கிடையாது. எல்லா விஷயத்திலும் தடை, தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள்ன்ற மாதிரி மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய நபர்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருந்துட்டு இருந்தீங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுடைய ராசிநாதன் கேது பகவானோட இணைந்த ஒரே ஒரு காரணம்னு இருக்குதுங்க. புதன் கேது இணைவு பெற்றாலே தன்னோட அறிவுல கொஞ்சம் மந்த புத்திகள் உருவாகுன்ற விதிங்க. அப்ப புதன் கேதுவோட இணைவு பெற்ற உங்க ராசிநாதனோட கேது இணைவு பெற்றதுனால கடந்த கால அமைப்புகள் உங்களுக்கு இருந்தது. ஆனா இந்த புரட்டாசி மாதத்துல உங்களுடைய ராசிநாதனான புதன் பகவான் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்று மூன்று நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் சேர்ந்து நிமிட யோகம் பெற்று உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டமா இந்த மாதம் உதயமாகுது. இதுக்கு ஒரு பாடல் வரி கூட உண்டுங்க. பத்துக்கு பத்தோன் பதிக்கு பத்தோன் மதிக்கு கோணமேரியில் மன்னவனாவான் அப்படின்னு விதிங்க. அப்ப மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் அரசாங்க பதவிகளும் அரசாங்கத்தினால் ஆதாயங்களும் முக்கிய பதவி பொறுப்புகளும் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதனால இந்த மாத காலகட்டத்துல பல நாள் பிரச்சனைகளுக்கு இந்த மாத காலகட்டத்தில் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகுதுங்க. அப்ப மூன்று நான்காம் அதிபதிகள் ஒரு இடத்துல சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னாக்கா கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய மாணவர்களா இந்த நேரம் மிதுனராசி அன்பர்கள் இருப்பாங்க. கல்வித்துறையில பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு பேர் புகழ் கௌரவம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். பத்திரப்பதிவுத்துறை எழுத்துத்துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு திடீர்னு ப்ரொமோஷன் ஏற்படுறது, திடீர்னு உயர்ந்த பதவி பொறுப்புகளை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த மாத காலகட்டங்களை உதயமாக போகுதுங்க. அரசாங்கத்துல பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் தலைவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக உருவாகும். அரசாங்கத்துல பார்த்தீங்கன்னாக்கா கடந்த மூன்று மாத காலமே ஸ்தம்பிச்சு போன ஒரு நிலைமைகள், எல்லா விஷயத்திலையும் தடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த அரசியல் சூழல்கள்ல இனிமேலுக்கு ஒரு தெளிவான சிந்தையோட அரசியல் தலைவர்கள் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த மாதம் உங்களுக்கு உதயமாக போகுதுன்ற விதிங்க. அதனால மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாத காலகட்டத்துல ஒரு சாதகமான ஒரு சூழல்கள் உருவாயிடுச்சுங்க. இந்த மாத காலகட்டத்தை செவ்வனே நீங்க சரி செய்து பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில முன்னேற்றம் அடையிறதுக்கான ஒரு உயர்ந்த காலகட்டங்கள். அதுவும் முக்கியமா மருத்துவத்துறையில சாதனை பண்ணக்கூடிய நபர்களுக்கு பதவிகளும் பட்டங்களும் தேடி வரும்ன்றது ஒரு விதிகளாகவும் விதிகளும் இந்த நேர காலகட்டத்தில் இருந்துட்டு இருக்கு அப்படின்றது சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களோட ராசிக்கு உங்க ராசியிலேயே ஏழாம் அதிபதியான குரு பகவானும் பத்தாம் அதிபதியான குரு பகவானும் உங்களை உங்க ராசியில உட்கார்ந்துருக்கார். இப்போ பத்தாம் அதிபதி உங்க ராசியில உட்காந்து ஏழாம் அதிபதி உங்களோட ராசியில உட்காந்து அவர் ஐந்தாம் இடத்தை பார்வை பெறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல தொழில் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிடுச்சுங்க. தொழிலை நோக்கி நீங்க போக வேண்டிய அவசியங்கள் கிடையாது. தொழில் உங்களை நோக்கி வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். இதுக்கு முன்பாக நிரந்தரமான வேலை வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய அளவுகளுக்கு கூட ஒரு சாப்பிட்றது கூட நேரம் இல்லையன்ற மாதிரி தடுமாறக்கூடிய காலகட்டங்களாக இந்த நேரம் உதயமாகும். அந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சி மேலோங்க போகுதுங்க. அதுவும் முக்கியமாக வாணிபம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் செய்யக்கூடிய மிதுனராசி அன்பர்கள் இந்த மாத காலங்களில் அதிகப்படியான வருமானங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாத காலகட்டங்களா இந்த மாதம் உதயமாகுதுங்க. அடுத்து இந்த குரு பகவானோட பார்வையானது பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால வெகு நாட்களாக குழந்தை பேருக்காக காத்திருந்த நபர்களும் குழந்தை பேரு தரிக்கலாம். பூர்வ புண்ணிய சொத்து சுகந்தனால ஆதாயங்கள் ஏற்படலாம். தந்தைக்கும் உங்களுக்கு இருந்தீங்கன்னா ஒரு கசப்புகள் ஒரு நீங்கி தந்தையினால் ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்களும், தந்தை வழி பாட்டன் வழி சொத்து சுகங்கள்ல கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எது இருந்தாலும் அது சாதகமாக முடிவு பெற்று எல்லாருக்கும் சமபாகமாக பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள், திடீர் தீர்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தையே இல்லைன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்தில் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உதயமாக போகுதுங்க. உங்க குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் உங்களை நோக்கி வரக்கூடிய காலகட்டம் உருவாகுது. இந்த நேரத்தில் வாய்ப்பு கிடைச்சா உங்க குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னாக்கா ஏழாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார். ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம். திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பா திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சமுதாயத்துல உங்களுக்குன்ற தனித்த மரியாதைகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமும் உதயமாகுதுங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார். ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம். தந்தைக்கு உடல்நிலையில ஒரு சில ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்துட்டு இருக்கும். இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாத காலகட்டம் வரலும் இந்த அமைப்புகள் தான் இருந்துட்டு இருக்குங்க. அப்ப தன் தந்தையின் உடல்நிலையில மட்டும் கவனம் எடுத்துங்க. காரணம், ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து குருவால் பார்க்கப்படுறதுனால மருத்துவ செலவுகள் தன் தந்தைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு மருத்துவ செலவுகளை மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் போதுமானது. அடுத்து பத்தாம் இடத்துல இந்த சனி பகவான் இருக்கனால தொழில் வளர்ச்சி மேலோங்கக்கூடிய காலகட்டங்கள், தொழில் மூலியமா லாபங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு உதயம் ஆயிடுச்சுங்க. அதனால இந்த மாத காலகட்டத்தை எந்த அளவுக்கு செவ்வனே பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க. புதன் பகவான் கேதுவின் பிடியிலிருந்து விலகி வந்ததுனால பல நாள் பிரச்சனைகள் இந்த மாதத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா உதயமாக போகுது அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னாக்கா ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான், பதினோராம் அதிபதி ஐந்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தை பார்வைப்படுறதுனால லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுது. சரியா நீங்க வாழ்க்கையில முயற்சி எடுக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்றது சொல்லலாம். அடுத்து குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் குடும்பஸ்தானத்திலே இந்த மாதத்தின் தொடக்கத்துல உதயமாகிறாருங்க. அப்ப குடும்பஸ்தானத்தில் ஒரு சுபகிரகங்கள் தனும் தன் தன்னோட ராசி அந்த வீட்டு அதிபதியே ஆட்சி பலம் இருந்ததுனால பண தட்டுப்பாடு நீங்கக்கூடிய காலகட்டங்கள். எனக்கு பணம் இல்லையே பணம் இல்லையேன்னு ஏங்கி கவித்திருந்த நபர்களுக்கு என்னைக்கோ உழைச்சி எங்கேயோ ஒரு வேலைகளை செய்து முடிச்சிருப்பீங்க. அதன் மூலியமா இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். பணம் பல வழியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். பண தட்டுப்பாடு நீங்கக்கூடிய காலகட்டங்கள், பழைய கடன்களை அடைக்கக்கூடிய காலகட்டங்கள், புதிய புதிதாக ஒரு வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டம். ஏன்னா ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் நான்காம் இடம் தொடர்புறாருங்க. நான்காம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அப்ப இந்த மாத காலகட்டத்தில் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமா இருக்கு. பழமையான வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய காலகட்டம் உதயமாகுதுங்க. தாயாரின் உடல்நிலை இந்த இந்த மாத காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நிகழக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஏதாவது அவங்களுடைய அம்மாவுக்கு ஏதாவது உடல் பாதிப்புகள் இருந்திருந்தால் இந்த மாத காலகட்டத்தில் தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த மாதம் உதயமாக போகுதுன்றீங்க. அதனால நீங்க எதுவும் கவலையே கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது. மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் வந்துட்டு இருக்கு. இந்த மாதத்தை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெற்றீங்கன்னா எதிர்கால வாழ்க்கையில எந்த விதத்தையும் குற்றங்கள் குறைகள் இல்லாம சீரும் சிறப்புமா வாழக்கூடிய அமைப்புகள் உருவாகும். தெளிவா சொல்லணும்னாக்கா, ஒத்த கருத்துக்களோட சொல்லணும்னாக்கா, இந்த மாதத்தில் திரும திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள், குழந்தை பேர் இல்லையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்கள் குழந்தை பேர் அமைப்புகள், எனக்கு வருமானம் இல்லை தொழில் இல்லைன்ற நபர்களுக்கு உட்கார முடியாத அளவுக்கு நல்ல வருமானம் நல்ல தொழிலும் அமையும், அதுக்கு தகுந்த வருமானங்களும் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையான வீடுகளை கட்டக்கூடிய அமைப்புகளும், புதிய பொறுப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டமும், அரசாங்கத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பட்டம் பதவி புகழ் தேடக்கூடிய காலகட்டங்கள், அரசியல் தலைவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், அரசாங்க உத்தியோகத்துக்காக எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் செய்யக்கூடிய நபர்களுக்கு திடீர்னு உங்களோட வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த மாத காலகட்டங்களானது உங்களுக்கு உதயமாகுதுங்க. இந்த புரட்டாசி மாதத்தை இந்த மிதுன ராசி என்பவர்கள் சரியா பயன்படுத்திங்க. எப்பொழுதுமே புரட்டாசி மாத காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி என்பவர்கள் கொஞ்சம் வளர்ச்சி நிறைந்த நபர்களாக தான் இருப்பாங்க எப்பொழுதுமே. காரணம் என்னன்னா புதன் பகவான் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்ற ஒரு காரணத்தினால். அதனால இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக தான் இருக்கு. சரியா பயன்படுத்துங்க, வாழ்க்கையில வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் எவ்வாறு இருக்க போகுது அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவாகவே அதாவது வந்து பார்த்தா மிதுன ராசி புதனுடைய ராசி தான் இந்த மிதுன ராசி. மேக்சிமம் அதாவது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பேச்சு திறமை, அதாவது நல்லா கல்வி திறமை, ஞானம், அறிவு, அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்றத முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு டேலண்ட் கொண்ட ராசி யாருதுன்னா இந்த மிதுன ராசி தான். ஏன்னா கல்விக்கு அதிபதி புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்றவரே யாருன்னா இந்த புதன் தான். அவருதே உங்க ராசிக்கு அதிபதியே நிற்கிறாரு. அந்த புதன் பகவான் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினேழு தேதி வரைக்குமே தன்னுடைய சொந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. ஏன்னா மிதுன ராசி கன்னி ராசி இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி புதன் தான். அந்த புதன் பகவான் தான் சொந்த வீட்டிலேயே இருக்கிறதுனால நிச்சயமா, அது குறிப்பா நாலாம் இடத்துல இருக்கிறதுனால, ஏன்னா நாலாம் இடம்ன்றது வந்து மாதிரிஸ்தானம், அதாவது அம்மாவோட இடம் மாதிரிஸ்தானம். அதே மாதிரி சுகஸ்தானம்னு கூட சொல்லலாம். அப்ப சுகஸ்தானத்துல தான் சொந்த வீட்டுக்கு அதிபதி தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறார் அப்படின்னா இந்த மாதத்துல பதினேழு தேதிக்குள்ளார நிச்சயமா உங்களுக்கு வந்து பார்த்தா, அதாவது நாலாம் இடம்ன்றது சொத்து, வீடு, மண்மனை, இடம், பூமி. இப்ப கிரை மண்ணுன்னு நினைச்சு பண்ண முடியாம தடைப்பட்டவங்களுக்கு பதினேழு தேதிக்குள்ளார இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, மண்மனை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு அது அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த புதன் பகவான் நாளில் உட்கார்ந்துருக்கிறார். ஏன்னா பொதுவாக புதன் தன் சொந்த வீட்டுல ஆட்சியா இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிச்சயமா இந்த மாதிரி நீங்க மண்மனை சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி இருந்தா உங்களுக்கு பதினேழு தேதிக்குள்ளார ஒரு சில மாற்றம் எல்லாம் கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எதிர் உங்க ஜாதகத்துல அந்த பவர் இருந்து நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்ததான். அப்ப எதையுமே இல்லைங்க எனக்கு சும்மாவே அதுவா வருமான்னு பார்த்தா வராது. ரொம்ப நாளா நான் அதுக்கு ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கிறேன், அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், நாங்க பஞ்சாயத்து கோர்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு தள்ளி தள்ளி போகுது, அமையவே மாட்டேங்குது, இதுக்காக ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சுங்க அப்படின்னு புலம்பக்கூடிய ஒரு ஜீவராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்றேன் இது பொருந்தும். புரியுதுங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து மண்ணு, மனை, பூமி, சொத்து, கிரயம், இதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்துல தான் வீட்டுல ஆட்சியா உட்கார்ந்து இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு நிச்சயம் ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. சரிங்களா? அப்ப அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வியிலையும் மாற்றங்களை பார்க்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கட்டான்றது ரிசல்ட் ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டை பார்க்கலாம், ஓரளவுக்கு நல்ல ரேங்க் வந்து வரத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல்ல வந்து ஒரு தரம் உயர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இதுக்கு முன்னாடி படிக்கலப்பா, ஏதோ முன்னைக்கு இப்ப பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா டேலண்டா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்திருக்கிறாரு. கல்விக்கு மாற்றம். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். மூணாம் இடத்துக்கு அதிபதி சூரியன் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய காலம் புதன் சூரியன் ரெண்டு இணையும் போது வெளிநாடுக்கு நீங்க முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு சாதகமான நேரம் தான். இந்த சாதகமான நேரம் பதினேழு தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா பதினேழு தேதிக்கு அப்புறம் தான் கன்னிராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் துலா ராசிக்கு வந்துடுறாரு.
அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே சூரியனும் கன்னிராசியில் உட்கார்ந்துருக்க போறாரு, அது மாற போறது இல்லை. அப்ப புதன் பகவான் பதினேழாம் தேதிக்கு மேல கன்னியிலிருந்து துலா ராசிக்கு வந்துடுறாரு. அப்படி அது வர்றதுக்குள்ளார உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, இல்ல வெளிநாடுக்கு போகணும்னு முயற்சி எடுத்தாலும் சரி, இல்ல வெளி மாநிலம் போறதுக்கோ முயற்சி எடுத்தாலும் சரி, இது உங்களுக்கு ஒரு சாதகமான நேரம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அடுத்தது ஐந்தாம் இடம் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா அதாவது சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு இப்ப உட்கார்ந்துருக்கிற இடம் மூணாம் இடம் தைரியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாருன்னா நிச்சயமா புத்திர செல்வங்கள் நீங்க எதிர்பார்க்கறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதுக்கு உங்க ஜாதகத்துல ஐந்தாம் இடம் மட்டும் நல்லா இருக்குதா அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. உங்களுடைய ஐந்தாம் இடம் நல்லா இருந்து சுத்தமா இருந்து தோஷம் இல்லாத கண்டிப்பா பார்வைப்படாம இருந்துருச்சு அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப இருபத்தி மூணு தேதி வரைக்கும் உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சப்போஸ் நான் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு இருக்கிறேங்க அப்படின்னா இருபத்தி மூணு தேதிக்குள்ளார அந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க, உங்களுக்கு அது சக்சஸ் ஆகும். அல்ல அதுக்குண்டான ஒரு வேண்டுதல் நிறைவேற்றலான்னு இருக்கிறீங்கன்னா இருபத்தி மூணு தேதிக்குள்ளார அந்த வேண்டுதல் நிறைவேற்றுங்க, அது உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி செவ்வாய் புத்திரஸ்தானத்தில் இருக்கிறார். லாபஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துல போய் உட்காரும் போது உங்களுக்கு சொத்து கொடுக்குறாரா இல்லையே, புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு. அப்ப மிதுன ராசிக்கு இந்த மாசம் எதுக்கு ஃபேவரா இருக்குது அப்படின்னா புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்கு வந்து டெஸ்ட் டியூப் வைக்கலான்னு இருக்கிறேங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு இருக்கிறேங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, இது வந்து நான் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு இருக்கிறேன், அந்த வேண்டுதல் நிறைவேற்றலாம்னு இருக்கிறேன், இது போல சார்ந்த விஷயங்கள் எல்லாமே யோசிக்க வேண்டாம், கேட்க வேண்டாம், ஒரு நல்ல நாள் பார்த்து போய் செஞ்சுட்டு வந்துருங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த இருபத்தி மூணு தேதிக்குள்ளார இன்னைக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு சுக்கிர பகவானே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்துல இருக்கிறதுனால புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி எப்பயுமே மிதுன ராசிக்கு வந்து அதிபதி புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி எப்பன்னா சாரணம் சுக்கிரன் தான். அவர் இப்ப தைரியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். நான் இருக்கிறேன், நீங்க அதுக்குண்டான முயற்சி எடுங்க, உங்களுக்கு வெற்றி தரேன்னு சொல்லக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அது குறிப்பா அந்த இருபத்தி மூணு தேதிக்குள்ளார ஒரு சில மாற்றங்கள் எல்லாம் நீங்க பார்க்கலாம். இதுல வந்து எந்த குறைகள் இல்லை, புரியுதுங்களா? அப்ப இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தா ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கும் பத்தாம் இடம் சொந்த தொழிலுக்கு ஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னா குரு தான். அந்த குருவே உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் பார்க்கிற இடத்துக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். ஆனா குரு மட்டும்தான் பார்க்கிற இடத்துக்கும் பலன் கொடுப்பாரு, அவர் இருக்கிற இடத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவார். அந்த திறமை யாருக்கு இருக்குதுன்னா குருவுக்கு மட்டும்தான். அதுதான் குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்க ஜென்மத்திலேயே இருக்கிறார் அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து முதல் விஷயம் என்னன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா?
எல்லாருக்குமே ஒரே எதிர்பார்ப்பு இருக்காது. இப்போ வந்து என்னன்னா, ஒரு இருபது வயசுக்குள்ள இருக்கிறவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? படிப்பு நல்லா இருக்குமான்னு எதிர்பார்ப்பாங்க. அதே ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு திருமணம் எப்ப அமையன்றது எதிர்பார்ப்பு இருக்கும். அதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கி, இது போல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதுக்காக எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்ல முடியாது. அப்ப இந்த மாசத்துக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கிறது எதுக்குன்னா குழந்தை பாக்கியத்துக்கு நல்ல ஃபேவரா இருக்கு இந்த மாசம். அப்ப இதை போக நீங்க எடுத்த முயற்சி கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால என்ன அப்படின்னா, முதல்ல அதாவது நம்ம ஜாதகம் நல்லா இருக்கா அது மட்டும் ஒரு தடவை நீங்க வந்து கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வந்து பார்த்தா தொழில் பிரச்சனை கொடுத்துருக்கோம், தொழில சங்கடங்கள் வந்திருக்கும், வேலை நீங்களே விடுற மாதிரி இருந்திருக்கலாம், வேலை பறி போயிருக்கலாம். ஏன் சொல்றேன்னா, இப்போ உங்களுக்கு சனி பகவான் ஜீவன சனியா இருக்கிறார், தொழில் சனியா இருக்கிறார். தொழில் சனியா இருக்கும்போது என்ன பண்ணுவாரு, தொழிலுக்கு சில பாதகமா பண்ணுவார். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் நிறைய பேருக்கு வேலை போயிருக்கும், இல்லை தானா விட்டுட்டு வர மாதிரி இருந்திருக்கும், இல்லை வேலை செஞ்சு நிம்மதி இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. என்னடா நம்ம வாழ்க்கை இது, இந்த வேலை தேவையா, நம்ம வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்குமா, எப்பதான் நமக்கு நல்ல நேரம் பிறக்கும், இது போல ஒரு எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய நிலைமைலாம் நமக்கு வரும். அதனால பாத்தீங்கன்னா முழுக்க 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 பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜீவன சனியா இருந்தாலும் இப்ப சனி பகவான் இப்ப வக்கரத்துக்கு போயிட்டாரு. அப்ப வக்கரத்துக்கு போன சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தா நவம்பர் இருபத்தி எட்டுல தான் இயல்பு நிலைக்கு திரும்புறாரு. அப்ப அந்த இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த தொழில் பிரச்சனை சால்வ் ஆயிடும். நீங்க தொழில் மன அழுத்தத்துல இருக்கிறீங்களா, தொழில் பிரச்சனையில இருக்கிறீங்களா, சங்கடத்துல இருக்கிறீங்களா, நீங்க பயப்படவே வேண்டாம். நிச்சயம் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார உங்களுக்கு தொழில் பிரச்சனை சரியாகும், மன அழுத்தம் குறையும், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற போராட்டங்கள் கண்டிப்பா சரியாகும், பிரிஞ்சவங்க ஒன்னா சேரலாம். மொத்தத்துல ஏதோ ஒரு வகையில நம்ம வீடு ஃபுல்லா காசு வச்சிருந்த காலம் போய் இப்ப வீட்டுல நாலு காசு எங்க இருக்குமோன்னு தொலாவர காலத்துக்கு வந்துட்டோம். இந்த நிலைமை எல்லாமே மாறும். புரியுதுங்களா? நீங்க பயப்படவே வேண்டாம். முழுக்க முழுக்க பார்த்தா உங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான், அதாவது சனி பகவான் உங்களுக்கு ஜீவன சனியை பார்க்கிறாரு. அதனாலதான் உங்களுக்கு தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், பணம் கொடுக்கலுவாங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை வருது. இது எல்லாமே உங்களுக்கு இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார உங்களுக்கு ஓடி போயிரும், பயப்பட வேண்டாம். ரெண்டாவது, இது பெருமாளுக்கு உகந்த மாதம். முடிஞ்ச வரைக்கும் அதாவதுன்றது பெருமாளை வணங்கிட்டு வாங்க. சனிக்கிழமை விரதம் பிடிங்க. இறந்தவங்களுக்கு புரட்டாசி அம்மா அஞ்சாம் தேதி, அதாவதுன்றது மாகாளி அமாவாசை வருது, இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. அப்ப இந்த மூணு விஷயத்தை நீங்க கடைபிடிச்சாவே போதும், இந்த மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் அஞ்சாம் தேதி மாகாளி அமாவாசை, இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க, படையல் போட்டு சாமி கும்பிடுங்க. ரெண்டாவது, இந்த புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை விரதம் பிடிங்க. இது போக இந்த மாசத்துல முழுக்க முழுக்க கொஞ்சம் பொறுமையா கவனமா இருந்து ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா சொல்ற வெற்றி கிடைக்கும். சரிங்களா?
நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் செப்டம்பர் மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை புனர்பூச நட்சத்திரமும் சித்தேகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது.
புரட்டாசி மாதம் தமிழ் மாதங்களில் நமக்கு மிகவும் ஒரு அற்புதமான மாதம். அதாவது இறைவனை எந்தெந்த ரூபங்களில் வழிபட வேண்டும், எந்தெந்த ரூபத்தில் வழிபட்டால் என்ன நன்மை கிடைக்கும், என்ன தீமை கிடைக்கும், நாம் செய்த தொண்டுக்கு, நாம் செய்த சேவைக்கு, நாம் செய்த நற்காரியங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தா போதும். தீய பலனை குறைத்து நற்பலனை கூடுதலாக கொடுக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதற்கிடையில் முக்கியமாக புரட்டாசி ஐந்தாம் நாள் இருபத்தொன்னு ஒன்பது புரட்டாசி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்வ மகாலய அமாவாசை. இது ஏன் சொல்றேன்னா, இந்த அமாவாசை நேயர்களுக்கு மனதில் பட்டதை, மனதில் நினைத்து கொண்டிருப்பதை வேறு எந்த அமாவாசையும் விட மூன்று அமாவாசை மகா சிறந்தது. இது யாருக்குன்னா, வீட்டில் உள்ள பொருளாதார நிலை, குடும்ப நிலை, சூழ்நிலைகளை அறிந்து யாருமே ஒவ்வொரு அமாவாசைக்கும் பண்ணிட்டா இருக்காங்க, எல்லாரும் பண்ண மாட்டாங்க. ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும் அவங்கவுங்களுக்கு. அவ அவளுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். தை அமாவாசைன்னே தெரியாது, மூதையார்களுக்கு பித்திரு தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும் கூட தெரியாது. அவ்வளவு சூழ்நிலையில இருப்பாங்க. அப்படியும் மக்கள் ஒரு சாரார் இருக்கிறாங்க. அனுபவம், ஐயாவுடைய அனுபவம். அப்ப அப்படியெல்லாம் மறந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மகாலய அமாவாசை. மறந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஆடி அமாவாசைக்கு தெரியாது, சித்திரை வரக்கூடிய அமாவாசை தெரியாது, தை அமாவாசைன்னா புரியாது. இதெல்லாம் தெரியாம எதையாவது செய்வோம்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த அமாவாசைக்கு பிறகுதான் மகாலய அமாவாசை. மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஐயோ சித்திரையில பண்ணல, வைகாசியில பண்ணல, ஆனியில பண்ணல, ஆடியில பண்ணல, ஆவணியில பண்ணல, இதுலயாவது பண்ணணுமே, இதுலயாவது நம்ம கர்மத்துல முன்னோர்களுக்கு ஏதாவது நம்ம வழிபாடு பண்ணணுமே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி யார் நினைப்பா? ஒரு தொழிலாளி தான் நினைப்பான், ஒரு விவசாயி தான் நினைப்பான். அதே பாரம்பரியத்தில் இருக்கும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதே இரு வேலையா இருக்கிறவங்களுக்கு. அதனாலதான் அந்த இடத்துல முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஒண்ணுமே செய்ய வேண்டாம். காகத்துக்கு எள்ளு, தண்ணீர், நல்லெண்ணெய், தயிர் சாதம், நெய்வேத்தியம் வச்சு கொடுத்தா போதும் காகத்திற்கு. உங்க குலக்கடவுள், குலதெய்வம் அன்னைக்கு இங்க ஒரு திதி யாருக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அந்த மகாலய அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பானது. பித்திருக்களை வணங்குவது, திதி கொடுப்பது. இதுல முக்கியமாக நிறைய சேத்திரம், காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி, இப்படி சொல்லக்கூடிய ஆற்றுக்கரை ஸ்ரீரங்கம், ரங்கநாதர் கோவில், அந்த மாதிரி ஆற்று பக்கமா இருக்கிற முசிறி, பவானி, சங்கமித்ரா, கங்கை எல்லா ஆற்று பகுதியிலும் கடல் பகுதியிலும் சேர்ந்த இடத்துல செய்யறது கோடான கோடி மக்கள் செய்வாங்க. யாருக்கு? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம், என் கோத்திரம், எனக்கு வரக்கூடிய சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத எண்ணத்தோடு இந்த மகாலய அமாவாசை கும்பிடுவாங்க. அறிவு, ஞானம், பிறப்பு, படிப்பு, முதிர்வு அத்தனைக்கு சொந்தக்காரர். வாக்கு பலிதம், வாக்கு எல்லா வகையிலையும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. எப்போதுமே மிதுன ராசி பாருங்க, ஆக்டிவிட்டியாவே இருக்கும். அதை மீடியேட்டர், அதாவது ரொம்ப சோம்பேறியாவும் போகாது, ரொம்பவும் கீழேயும் போகாது, ரொம்பவும் மேலேயும் போடாது. ஏன்டா படபடன்னு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்கல்ல, ஏதாவது ஒரு காரியம் நடந்துச்சுன்னா ஏப்பா படபடன்னு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரிதான் மிதுனம். அப்ப இந்த புரட்டாசி மாசத்துல, இந்த புரட்டாசி மாச பிரகாரம் உங்க ராசிக்கு எட்டு பத்துல இருந்து அது வரையும் கொஞ்சம் கவனமா இருங்க. எட்டு பத்துன்னா என்ன, கிட்டத்தட்ட அடுத்த வரக்கூடிய அக்டோபர் மாசம் வரையும். அப்ப எட்டு பத்து வரைக்கும் குரு எட்டு பத்துல இருந்து பதினெட்டு பத்து ஒரு பத்து நாள் குரு அதிசாரம் வர்றாரு. அது வரையும் கவனமா இருங்க. அதிசாரம் அதி அந்த குரு வந்து எட்டு பத்துக்கு வரையும், ஏன்னா உங்க உங்களுடைய வீட்டுல குரு இருக்காரு. இப்ப உங்க வீட்டுக்கு ரெண்டுக்கு வர்றாரு குரு. முதல்ல ரிசர்வுக்கு ரெண்டுல வந்தாரு, இப்ப மிதுனத்துக்கு ரெண்டுக்கு வந்துடுறாருங்க. அதான் முக்கியம். மிதுன ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்ப ரெண்டாம் இடம் எப்படி இருக்காரு அதுதான் அதை விட முக்கியம். ரெண்டாம் இடம் எப்படி இருக்காருன்னா அதை விட முக்கியம். அப்ப ரெண்டாம் இடம் எப்படி இருக்காரு? உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறார். ஓங்கி உலகளந்த உத்தமனாக இருக்கின்றார். தத்துவ புருஷனாக இருக்கின்றார். யாரு? தத்துவமசி குரு. அங்கே உச்சம் பெற்றிருக்காரு. கடகத்துல குரு உச்சம் பெற்றிருக்காரு. அப்ப மிதுன ராசிக்கு ரெண்டுல இருக்காரு. அப்ப நோட் பண்ணிக்கோங்க, எட்டு பத்துல இருந்து பதினெட்டு பத்து பத்து நாளைக்குள்ள ப்ரொமோஷன், குழந்தை பாக்கியம், கன்சீவ் ஆகக்கூடியது, குழந்தைய கொடுக்கக்கூடியது, தொழில் மேம்படுத்தல், தொழில் உறுதி செய்தல், அப்பாயின்மெண்ட் வாங்குறது, எது ஏமாத்தப்பட்டது எல்லாமே ஆன்சர் கிடைக்கும். எல்லாமே நல்ல விடையா கிடைக்கும். அதுதான் முக்கியம். எல்லாமே நல்ல விடையா கிடைக்கும், நல்ல ஆன்சரா கிடைக்கும், ஆன்சரா கிடைக்கும். அப்ப அந்த ஆன்சர் இருந்தா தான் மென்மேலும் உயர முடியும். அப்படிப்பட்ட மிதுனராசி நேயர்களுக்கு நிச்சயமாக குரு ரெண்டு, அடுத்த ராசி ஒம்பது, ஏழு எட்டு ஒம்பதுல இருக்காரு, பரவாயில்ல. ராகு வந்து ஒன்பதுல இருக்காரு புரட்டாசி மாதத்துல. இருந்தாலும் பத்துல சனி. உங்க ராசிக்கு மிதுனத்துக்கு பத்துல, அதாவது மிதுனராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு பிரேக்கு, என்ன ஒரு சிறப்பு, என்ன ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டுனா, தொழிலை கொடுக்கக்கூடியவன், தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்று நினைப்பவன், அந்த தொழிலுக்கு உரிய பிளானட், அந்த தொழிலுக்கு உரிய அதிகாரம், அந்த தொழிலுக்கு உரிய இன்சார்ஜ் ட்ரஸ்ட், அந்த தொழிலுக்கு உரிய அட்மின் எல்லாமே சனீஸ்வரர், எல்லாமே சனீஸ்வரர். அப்ப ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்காங்க, எல்லாருமே சொல்லுவாங்க பத்தில் ஒரு பாவியாவது இருக்குன்னு சொல்லுவாங்க. அவர் பாவிதான், ஆனா உங்க லக்கணத்துக்கு மிதுனத்துக்கு ராசிக்கு பாவியே கிடையாது, மிதுனத்துக்கு பாவி கிடையாது. அவர் நம்புங்க, மிதுனத்துக்கு பாவி கிடையாது. எனவே தயவு செய்து மிதுனராசி நேயர்களுக்கு படிப்பு, தொழில், எழுத்து, ரைட் சகோதரர்கள், பேக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு பேக் கொடுக்குறது, அதே மாதிரி பென்சில் ரப்பர் ஸ்கேல் கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் படிப்பு சம்மந்தப்பட்டது, நூலகங்கள் சம்மந்தப்பட்டது, அறிவு சம்மந்தப்பட்டது, ஆற்றல் சம்மந்தப்பட்டது, இப்படியெல்லாம் கொடுத்து வந்தால் கண்டிப்பாக அவங்க ஜெயிக்க முடியும். அவங்க மிதுனராசிக்காரவங்களுக்கு கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஏன்னா சடார்னு எடுத்துக்கிறாங்க. மிதுன ராசி எல்லாத்தையுமே சடார்னு எடுத்துக்கிறோம். லேட் பண்ணாது, லேட் பண்ணாது, லேட் பிக்கப், ஃபைன் பிக்கப் அப்படிங்கிற இது லேட் பிக்கப், ஃபைன் பிக்கப். எள்ளுங்காட்டி எண்ணெய் வந்து நிற்கும் அப்படின்னு ஒரு பழமொழி கிராமத்தில் சொல்லுவோம். ஏன்னா இப்போத்தான் பேசிக்கிட்டு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி. எனவே தயவு செய்து ரிஷபராசி நேயர்கள் இந்த மாசத்தை கண்டிப்பாக உங்கள் மிதுனம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிசாரத்துல அதிசாரத்துல நீங்க எதை வேணாலும் பண்ணிக்கலாம். மிதுனராசி நேயர்களுக்கு அதிசாரத்துல எட்டு பத்துல இருந்து பதினெட்டு பத்துக்களாக ஒரு நல்ல காரியங்கள், ஒரு தொழில் முன்னேற்றங்கள், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு, வெளிநாடு போறதுக்கு, முழுக்க முழுக்க வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பதினெட்டு பத்துக்களாக போறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அடுத்தது மிதுனத்துல குரு இருக்கிறாங்க. அப்போ ப எட்டாம் தேதி வரையும் அங்கே தான் இருப்பாங்க. அப்ப எட்டாம் தேதினா கிட்டத்தட்ட புரட்டாசி மாசம் அவங்களுக்கு உரிய குரு கண்டிப்பாக அவர் உங்களுடைய ராசி மிதுன ராசி அவங்க வீட்டுல இருக்கிறதுனால கண்டிப்பாக குரு வழிபாடு நல்லா பண்ணணும். சத்துரு சம்கார பூஜை, சத்துரு சம்கார பூஜை, இறை வழிபாடு, சத்துரு சம்கார பூஜை, குறிப்பாக முருகனை கும்பிடுங்க. வல் முருகனை கும்பிடுங்க, சக்கரத்தாளர் கும்பிடுங்க. அந்த மாதிரி கடுமையான தெய்வங்களை கும்பிடும் பொழுது அந்த சாந்த நிலை உருவாகி நம்மளுடைய போராட்டங்கள்ல தடையை நீக்கம். போராட்டத்தை நீக்காது, போராட்டம் வந்துட்டு தான் இருக்கும். ஆனா என்ன நீக்கும்? பெரிய பெரிய தடைகளை நீக்கும். அந்த பெரிய பெரிய தடைகளை நீக்கும் போது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். யாருக்கு? மிதுன ராசி நேயர்களுக்கு. எனவே தயவு செய்து எவ்வளவுக்கு எவ்வளவு டீப்பா நீங்க ப்ரொமோஷன்ல பாக்குறீங்க, எழுதி கொடுங்க. இல்லை சார் நான் எழுதி கொடு, ஐயா என்ன எழுதியே கொடுக்கல அப்படின்னு நான் பொறுப்பு இல்லை. ரொட்டீனா நீங்க செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தா ஆட்டோமேட்டிக் வந்துடும். வாழ்த்துக்கள்.